உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு செல்வ செழிப்புடன் வளரக்கூடிய வாழக்கூடிய ஒரு முக்கியமான தமிழ் வருடமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் உங்களுக்கு நிறைய கிரக பயிற்சிகள் இருக்கு. அதில் முக்கியமானது sani peyarchi, அடுத்து gurupeyarchi, அடுத்து ராகு கேது பயிற்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் என்னால் வெற்றி பெற முடியல, என்னால் பணத்தை சேர்க்க முடியல, ஒரு வீடு வாங்க முடியல. நிறைய பேருக்கு இழப்பு தான் கடந்த ஏழரை ஆண்டுகளை நடந்திருக்கு. நான் பதினஞ்சு வருஷமா நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே வந்தேன். ஆனால் அடுத் கடந்த ஏழரை வருஷத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டேன். வேலை போயிடுச்சு, வேலை இல்லை, அதனால ஹவுசிங் லோன் கட்ட முடியல, வீடு போயிடுச்சு. ஒரு கார் வச்சுருந்தேன், அந்த கார் லோன் கட்ட முடியல, கார் போயிடுச்சு. இந்த மாதிரி வள வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். பாருங்க, நீங்கள் என்ன வருத்தப்பட்டாலும் சரி, என்ன கஷ்டப்பட்டாலும் துயரப்பட்டாலும் திருப்பி உங்களை அந்த உழைப்பு உங்களை காப்பாற்ற போது. கவலைப்படாமல் இருங்க. உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு மட்டும் யோசிங்க. என்ன சார் உழைச்சி என்ன சார் பிரயோஜனம், கடைசியில் எல்லாம் போயிடுச்சே சார் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நேரம் காலம் சரியில்லாத போது என்ன உழைப்பு போட்டாலும் அதில் தோல்வி தான் மிஞ்சும். அதெல்லாம் கவலைப்படாமல் அதை ஓரம் தள்ளி வச்சுட்டு இப்போ வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுடைய உழைப்பை மட்டும் நம்புங்க. கண்டிப்பாக நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தமிழ் புத்தாண்டு பலனாக இருக்க போது. அதே போல் நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கிடைக்கும் போது என்னென்னா வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான வருடமாக இருக்குது. யாரையாவது உங்களை வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இந்த ஊரில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு வெளியூரில் உங்களை வேலைக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னால் தயவு செய்து போயிடுங்க. சூப்பராக இருப்பீங்க, லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்பு வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, மனைவியை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி நிறைய வாய்ப்புகளை இழந்தவர்கள் இந்த மகர ராசி. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த வாய்ப்பை இழந்தனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் வெளிநாடு வாய்ப்பெல்லாம் கிடைச்சா தயவுசெய்து எடுத்துக்கங்க. அந்த வாய்ப்பெல்லாம் இந்த வருஷம் வரும். சார் நான் காத்துட்டு இருக்கேன் சார், ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் தான் சரியான ஆள், கண்டிப்பாக ஜெயிக்க தான் போறீங்க, உறுதியாக நல்லா இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. நிறைய பேருக்கு இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது, அதை எடுத்துக்கிட்டா சிறப்பு. அதே போல் அரசாங்க வேலை வாய்ப்பெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். என்னன்னா நீங்கள் இருக்கிற ஊர்லேருந்து வேற ஒரு ஊரில் எக்ஸாம் சென்டரை போட்டு எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். காரணம், உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடி பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார், அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போறார். அதனால நிறைய விஷயங்கள்ல ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக வரும். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்க போறீங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரப்போது, இடம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க. என்ன இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இழந்துட்டேன் இழந்துட்டேன்னு வருத்தப்படாதீங்க. அந்த இழ இழப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க தான் சம்பாதிச்சிருக்கீங்க, நீங்க தான் அதை தோத்து போயிருக்கீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சார் இப்படி ஏமாந்துட்டேனே சார், இப்படி தோத்து போயிட்டேனே சார், இப்படி கடனில் மாட்டிட்டு இதெல்லாம் விற்க வேண்டியதாக போச்சே சார், நிறைய பேர் வருத்தப்படுறவங்களாம் இருக்கீங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக திருப்பியும் ஒரு வாட்டி நீங்கள் ஜெயிக்க தான் போறீங்க, திருப்பி பழைய மாதிரி வரதான் போறீங்க, சிறப்பாக இருக்க போறீங்க. நிறைய பேர் தொழில் செய்தவர்கள் தோற்று போயிருக்கீங்க, அதான் ரொம்ப முக்கியம். நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணேன் சார், ஒரு பிஸ்னஸ்க்கு மூணு பிஸ்னஸ் பண்ணேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உழைப்பேன் நான். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சா நைட்டு தூங்குறதுக்கு ரெண்டு மணி ஆகும், மூணு மணி ஆகும், அவ்வளோ உழைப்பும் அப்படியே திடீர்னு ஒரு வெள்ளம் மாதிரி வந்து போயிடுச்சு பணம்லாம், பிஸ்னஸ் அப்படியே மூழ்கிருச்சு, பிஸ்னஸில் நஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இப்போ ஆல்ரெடி வந்துட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் அதை கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களை பழைய மாதிரி நீங்கள் ஒரு தொழிலுக்கு மூன்று தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகராசி என்பவர்களுக்கு உண்டு. கண்டிப்பாக சம்பாதிக்க தான் போறீங்க, விட்டதை பிடிக்க தான் போறீங்க, கவலையே படாதீங்க, நல்லா சிறப்பாக இருப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த ஸ்டேட்டஸ் போயிருக்கும், என்ன சம்பாதிச்சு என்ன சார் பிரயோஜனம், இதுக்கப்புறம் என்னை ஊரில் மதிக்க மாட்டாங்க சார், எங்கள் அம்மா மதிக்க மாட்டாங்க, எங்கள் அப்பா மதிக்க மாட்டாங்க, கூட பிறந்த மதிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. அதெல்லாம் விட்டுருங்க. திருப்பியும் அதே மாதிரி வந்தால் எல்லாருமே மதிப்பாங்க. அந்த நிலைக்கு வருவதற்கான உழைப்பை மட்டும் போடுங்க. அந்த உழைப்பு உங்ககிட்ட இருக்குது, ஜெயிக்கக்கூடிய தகுதி இருக்குது, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை கருத்து வேறுபாடுனால பிரிவினைகளை கண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான முயற்சிகள் நிறைய எடுங்க. நான் எடுக்க ட்ரை பண்ணுறேன் சார், எங்கள் மனைவி ஒத்துக்க மாட்டுறாங்க, எங்கள் கணவர் ஒத்துக்க மாட்டுறாங்க, எங்கள் மாமனார் ஒத்துக்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு. அவங்க எல்லாமே இந்த வருஷம் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குழந்தைய வீட்டில் ரொம்ப வருத்தப்படுறவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. குழந்தை யார்கிட்ட இருக்கிறதுன்னு தெரியாமல் சண்டை போடக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போது. அதே போல் நிறைய பேருக்கு திருமணம் ஆகாத நிலை மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரமும் அவங்களாம் திருமணம் ஆகலை, ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க, பண்ணலாமா வேணாமா. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் திருமணம்லாம் ஃபிக்ஸ் ஆகி கடைசியில் அந்த திருமணம் நின்று போயிருக்கும். அதனால வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். குடும்பமே சேர்ந்து வருத்தப்படக்கூடிய காலம்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் மறந்துடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கெட்ட நேரம் இருக்கும். அந்த வரன் தப்பான வரனா கூட இருந்திருக்கலாம், இல்லை அந்த வரன் வந்ததுக்கப்புறம் உங்களால் சேர்ந்து வாழ முடியாமல் கூட இருந்திருக்கலாம். அப்படி பாசிட்டிவாக யோசிங்க. அந்த மாதிரி யோசிச்சு இப்போ நீங்கள் வரன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு இந்த வருஷத்தை திருமண யோகம் ஏற்படும். அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, அண்ணன் கூட சண்டை, தம்பி கூட சண்டை, அதனால சொத்துல பிரச்சனை, பங்காளி கூடலாம் சண்டை போட சூழ்நிலாம் வந்துருக்கும். உங்களுக்கெல்லாம் சொத்து வந்து இந்த பூர்வீக சொத்து வந்தால் இவ்வளோ தூரம் கடன்லாம் இருந்திருக்காது. அதெல்லாம் வரல சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுடைய மனநிலை எல்லாமே மாறும். எப்பவுமே நேரம் சரியாகும் போது என்ன ஆகுன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குமே சில விஷயங்கள் புரிய வரும். அப்போ எண்ணற்ற மாற்றங்கள் நடக்கும். அந்த பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சிறப்பாக வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய கோர்ட்டு கேஸுகளை சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி கடந்த ஏழரை வருஷத்துல பதினஞ்சு வருஷம் சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிருக்கு. அந்த திருப்பியும் பதினஞ்சு வருஷ சாம்ராஜ்யத்தை திருப்பி உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் கண்டிப்பாக இருக்க போது. முயற்சி செய்யுங்க, வெற்றி உறுதியாக உண்டு. நம்ம சொன்ன பலனெல்லாம் பொதுவான கோச்சார பலன்கள், உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள். ஏன்னா நிறைய பேருக்கு ஜெயிக்க முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சில சேஞ்சஸ்லாம் வந்து சார் அதெல்லாம் திருப்பி எனக்கு கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், அதில் டவுட்டே வேண்டாம். நிறைய பேருக்கு ராகு திசை வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கோம். நிறைய பேருக்கு வந்து குரு திசை நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கணும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்து என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்துக்கிற சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடத்திலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.